இதன் பெயர் தூதுவளை இலை. நேற்று எங்கள் வீட்டில் தினமும் ஒரு அக்கா வந்து எனக்கு இந்த மாதிரி பச்சை இலைகள் கேட்பேன். முடக்கத்தான், தூதுவளை, முசுமுசு, கல்யாண முருங்கை எங்கள் வீட்டிலே உள்ளது. இந்த மூலிகை நம் கடவுள் தந்த வரப்பிரசாதம். இதன் நடுவே முட்கள் இருக்கிறது பாருங்கள், தெரிகிறதா? தொட்டாலே குத்தும். இந்த இலையை கட் பண்ணுவதற்கு முன்னாடி முட்களுடன் தான் இந்த இலைகள் வரும். நான் தனியே கட் பண்ணி விட்டேன். அதை இப்பொழுது காமிக்கிறேன். இதில் சின்ன இலைகளும் உண்டு, சின்ன சின்ன இலைகளும் உண்டு. இதில் நம் குழம்பு வைத்து காரக்குழம்பாகவும் சாப்பிடலாம். நான் பூரியாக செய்வேன். பச்சரிசி மாவில் இலையுடன் மிளகு சீரகம் அரைத்து பூரியும் செய்வேன். ரசம் வைப்பேன். இந்த இலை தெய்வீக தன்மை கொண்டது. இந்த இலையை நாம் உடம்பிற்கு பயன்படுத்தினால் மிகவும் நல்லது. கல்லீரல் பலத்திற்கு, இதயத்திற்கு, மனச்சோர்வுக்கு, மனமாற்றம் இந்த இலையை நாம் பயன்படுத்தினால் மன மாற்றம் நடைபெறும். இந்த இலையை நம்முடைய குழந்தைகளுக்கு அதிகமாக சளி தொல்லை இருப்பவர்கள் அதிகமாக பயன்படுத்தலாம். நெஞ்சு சளி, மார்பு சளி சூப்பாகவும் பயன்படுத்தலாம், கஷாயமாகவும் பயன்படுத்தலாம். விதவிதமான சமையல்களாகவும் இதில் இந்த இலையில் செய்யலாம். நாம் செய்வது தான். ஆனால் இந்த மூலிகையை சேர்த்து நாம் அன்றாடம் உணவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். தூதுவளை இலை அற்புதமான மூலிகை. வாரத்தில் 2 நாட்களாவது எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த மூலிகை. இலையின் பின்னாடி பாருங்கள், முட்கள் இருக்கும், தெரிகிறதா? அதை தொட்டவுடன் குத்திவிடும். ஆனால் இந்த முட்களுடன் தான் நாம் மாவில் அரைக்க வேண்டும், சூப்பாக செய்ய வேண்டும், காரக்குழம்பு, பூரி செய்வதும் நான் அப்படித்தான் செய்வேன். இந்த முட்களுடன் சேர்ந்து இந்த இலை நம் உடம்பில் போவதனால் அதில் நமக்கு நிறைய நன்மைகள் உண்டு. இந்த இலையை பயன்படுத்துங்கள் எல்லோரும். தெய்வ சக்தி நமக்கு கொடுத்த மூலிகை. தெரிகிறதா இலையின் தோற்றம்?
தூதுவளை இலை நேற்று தான் நான் அந்த அக்கா வந்து எனக்கு கொடுத்தாங்க. நான் எல்லாவற்றையும் இப்பொழுது கட் பண்ணிவிட்டேன். நான் நாளை வந்து குழம்பு வைத்து விடுவேன். THAI GANDHI சேனலை பார்க்கவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த மூலிகை நமக்கு புற்றுநோய் செல்களை அழிக்கும் திறன் கொண்டது. கல்லீரலை பலப்படுத்தும் தன்மை கொண்டது.